அனைவருக்கும் வணக்கம். சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் மூலம் Tamilnadu அரசுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை மோடி அரசு கொடுக்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதை கேட்டு பல முறை கடிதங்கள் திமுக அரசு போட்டும் கொடுக்காமல் நிறுத்தி வைத்தது மட்டும் இல்லாமல் இந்த சூழலில் நேற்று ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் செய்தியாளர்களிடம் பேசும்போது தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் மும்மொழி கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதியை கொடுப்போம்னு சொல்லிட்டு ஆணவ திமிரோடு பேசியிருக்கிறார். இதை மக்கள் அதிகாரம் வன்மையாக கண்டிக்கிறது. மோடி அமித்ஷா கும்பலுடைய இந்த நிதி கொடுக்காமல் தடுத்து நிறுத்தி வைப்பது மட்டும் இல்லாமல் இந்த திமிருத்தனமான பேச்சுக்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் எதிர்க்க கட்சிகளும் கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். இன்றைக்கு நாடு முழுக்க ஒரு இந்து ராஷ்டிரா என்ற அடிப்படையில், அதாவது இந்து ராஷ்டிரம் என்றால் மற்ற மாநில மக்களுடைய இன மக்களுடைய மொழி உரிமை அனைத்தையும் பறிப்பது, அவர்களுடைய உரிமைகள் அனைத்தையும் பறிப்பது, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே பண்பாடு ஒரே கலாச்சாரம் என்ற பேர்ல அனைத்து மாநிலங்களில் இருக்கின்ற மக்களுடைய பண்பாடு கலாச்சாரம் அனைத்தையும் ஒழிப்பது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு மும்மொழி கொள்கை என்ற பெயர்ல இந்தியை நாடு முழுக்க தொடர்ச்சியாக திணித்து வைத்திருக்கிறார்கள். அப்ப Tamilnadu டிலேயும் அந்த திணிக்கின்ற வேலைகளை வந்து தொடர்ச்சியாக செய்து வருகிறது இன்றைக்கு மோடி அமித்ஷா கும்பல். அப்ப ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் முதல்ல அவங்களுடைய மொழியை அழிக்க வேண்டும். இந்த அடிப்படையில் ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா இந்தியை ஏற்றுக்கொண்ட மாநிலங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மாநிலத்துடைய தாய்மொழி வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிக்கிட்டு வருது. அப்படி தமிழ் மொழியையும் சரி, தமிழ் மக்களுடைய பண்பாடும் சரி, இதையெல்லாம் ஒழிப்பதற்காக தீவிரமான வேலைகளை செய்து வருகிறார்கள். அதற்கு திட்டமிட்டு இந்தியை நீங்க ஏற்றுக்கொண்டே ஆகணும், இல்லை என்றால் நிதி கொடுக்க மாட்டோம் சொல்லிட்டு இன்றைக்கு மிரட்டுகிறார்கள். உண்மையிலே வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு பிஜேபி கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் டிவி விவாதங்கள்ல ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது அரசு பள்ளிகளில் இதை கொண்டு போறது மூலியமாக கொண்டு போனா ஏழை எளிய மக்கள் இந்தி படிப்பதை திட்டமிட்டு தடுக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. Tamilnadu டில் இந்தி இப்ப யாரு வேணா படிச்சுக்கலாம் அப்படின்றது இந்தியை வந்து திட்டமிட்டு தடுப்பதற்கான எந்த வழியும் தடுக்க இல்லை. ஆக யார் வேணா ஹிந்தி படிக்கணும்னு நினைக்கிறவங்களோ, ஹிந்தி இல்லை வேற எந்த மொழி வேணா எங்க படிச்சுக்க முடியும். அப்படி இருக்கின்ற சூழல்ல ஏழை எளிய மக்களுக்கு மட்டும் நீங்க கொடுக்க மாட்டீங்க, திட்டமிட்டு தடுக்கிறீங்க அப்படின்னு ஏழை எளிய மக் மாணவர்களுக்கு ஏழை எளிய மாணவர்கள் மீது அக்கறை கொள்வது போல இன்னைக்கு டிவி விவாதங்கள்ல இந்த பிஜேபி காரர்கள் பேசுகிறார் என்றால், இந்த நிதி கொடுக்காத மூலியமாக பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு, அது அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியல. இந்த நிதி வந்து யாருக்கு போய் சேருது? இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் படிக்கின்றவர்கள் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சூத்திர மக்கள் சொல்கிற அந்த மக்கள், ஏழை எளிய மக்களுடைய பிள்ளைகள் தான் அரசு பள்ளிகளில் படிக்கிறார்கள். அந்த மக் மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி தான் கொடுக்காமல் தடுத்து அந்த மாணவர்களை கல்வி படிக்கக்கூடாது என்ற அடிப்படையில் இந்த செயல்பாடு இருக்கிறது. உண்மையிலே ஏழை எளிய மக்கள், சூத்திர மக்கள் சொல்கின்றவர்கள்லாம் படிக்கக்கூடாது என்றுதான் புதிய கல்விக் கொள்கையுடைய திட்டமே. அதுதான் மூணாவதுலையும் அஞ்சாவதுலையும் எட்டாவதுலையும் பத்தாவதுலையும் பொதுத் தேர்வுகளை வைத்து எல்லாரையும் வடிகட்டி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா மேல் படிப்பு படிக்க முடியாமல் போவது போவதற்கான வழிமுறை தான் அந்த புதிய கல்விக் கொள்கை. அந்த அடிப்படையில் இப்போ எல்லாரையும் இப்போ ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியாமல் அவர்களை வந்து கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு கூலி அடிமைகளாக மாற்றுவது, இல்லை என்றால் குலக்கல்வி கொள் தொழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை திசை திருப்பி விடுவது, இந்த மாதிரி நடவடிக்கைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிறது. அப்போ புதிய கல்விக் கொள்கை என்பதே ஏழை எளிய மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய மாணவர்கள் படிக்கக்கூடாது. அப்போ பணம் உள்ளவர்களுக்கும் உயர் சாதிக்காரர்களுக்கும் மட்டும்தான் கல்வி என்பது கொள்கையாக வைக்க கொண்டதுதான் புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை. அதை மாதிரி இந்தி திணிப்பும் என்பது அதனுடைய ஒரு அங்கம். ஆக அனைத்து மாநில மக்களுடைய உரிமைகளையும் மொழிகளையும் ஒழிக்கின்ற நடவடிக்கை. இதை Tamilnadu எப்போதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது, ஏற்றுக்கொள்ளவும் போறது கிடையாது. அந்த இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதுன்றது இந்த விஷயத்துல மட்டும் கிடையாது. ஜிஎஸ்டியில Tamilnadu மக்கள் கிட்ட இருந்து அதிகமான ஜிஎஸ்டி வாங்குறாங்க, வெறும் கம்மியான காசு வந்து ரிட்டர்ன் பண்றாங்க. அந்த ரிட்டர்ன் கொடுக்கறதுல கூட நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் பலாயிரக்கணக்கான கோடிகளை நிலுவை வைத்துக் கொண்டிருக்கிறார். மழை வெள்ள பாதிப்பா நிதி கொடுக்கறது கிடையாது. பட்ஜெட்ல Tamilnadu திட்டமிட்டு புறக்க புறக்கணிக்கப்படுகிறது. கடந்த இந்த ரெண்டு சென்ற ஆண்டும் சரி இந்த ஆண்டும் சரி Tamilnadu என்ற வார்த்தையை இடம்பெறாத அளவுக்கு தான் பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் செய்யப்படுகிறது. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வெறும் கண்டன அறிக்கைகளை மட்டும் விடுவதோடு நிறுத்தி கொள்ளாமல் நாங்கள் வந்து மீண்டும் ஒரு இந்தி போராட்டத்தை நீங்க பார்க்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் வாயால சொல்வது மட்டும் கிடையாது. அப்படிப்பட்ட போராட்டத்தை தமிழ்நாட்டில் நாடு முழுக்க நடத்த வேண்டும். சிபிஎம் உடைய கட்சியுடைய மாநில செயலாளர் சொல்றார் சண்முகம், திமுக அரசு Tamilnadu முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தை கட்டி அமைக்கணும் திமுக சொல் திமுக கட்டி அமைக்கணும்னு சொல்றாரு. அதுதான் உண்மை. நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்களை கட்டி அமைங்க, மக்கள் உங்கள் பக்கம் இருக்கிறார்கள். தமிழ் மொழியை பாதுகாப்பதற்கும் மும்மொழி கொள்கை திட்டத்தை எதிர்த்து தான் Tamilnadu முழுக்க இருக்கிற மக்கள் இருக்காங்க. ஆக வெறும் அறிக்கை மட்டும் விடாமல், கண்டனங்கள் மட்டும் விடாமல் போராட்டத்தை கட்டி அமைக்க வேண்டும். இன்றைக்கு Tamilnadu முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு அலுவலகங்களை இயங்க விடாத அளவுக்கான போராட்டங்கள் நடத்த வேண்டும். எனக்கான உரிமையை, எனக்காக கல்வியை, எனக்கான என் தாய்மொழியை நாங்கள் மறுக்கின்ற வகையில் நீங்கள் கொண்டு இருக்கின்ற அந்த திட்டங்கள், எங்களுக்கான எங்ககிட்ட வாங்கின வரி, அந்த வரியின் மூலியமா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீங்க கொடுக்கலாம், நாங்க ஏன் திரும்ப வரி கட்டணும்? நாங்கள் கட்டம் Tamilnadu அரசு மத்திய ஒன்றிய அரசுக்கு வந்து பார்த்தோன்னா வரி கட்ட முடியாது என்ற அடிப்படையிலான போராட்டங்களை நாம் Tamilnadu முழுக்க முன்னெடுக்க வேண்டும். அப்படிப்பட்ட போராட்டங்கள் தான் இந்த பாசிச மோடி அரசு, இந்த பாசிச மோடி கும்பலுக்கு சரியான பதிலடியா இருக்க முடியும். பாசிச மோடி கும்பலுடைய பல விதமான நடவடிக்கைகளை மக்கள் போராட்டங்கள் தான். இங்க Tamilnadu ட்டில் எதுனா ஜல்லிக்கட்டு போராட்டம் எடுத்துக்கலாம், இங்க டங்ஸ்டனுக்கு எதிரான போராட்டங்கள் எடுத்துக்கலாம், India முழுக்க விவசாயிகளுடைய போராட்டம் இருக்கலாம், லாரி ஓட்டுநர்களுடைய போராட்டம் இருக்கலாம். இப்படி பல்வேறான போராட்டங்கள் தான் இந்த பாசிச கும்பலுடைய பாசிச நடவடிக்கையை தடுத்து நிறுத்தியிருக்கிறது. ஆக இன்றைக்கு Tamilnadu முழுக்க பல்வேறான நாடு முழுக்க போராட்டத்தை கட்டியமைக்க வேண்டியது ஜனநாயக சக்திகள் அனைவருடைய கடமை. அரசியல் கட்சிகள் கண்டனங்கள் மட்டும் இல்லாமல் போராடுவது போராட்டத்தை கட்டியமைக்க வேண்டும் என்பதை மக்கள் அதிகாரம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.